Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம ப்ரான்ஸ் வச்சு ஒரு ஸ்டார்டர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா பொதுவாக ரெண்டு வெரைட்டி இருக்கும். ஒன்று வெள்ளை ப்ரான்ஸ், ஒன்று வந்து ரெட்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த ரெட் ப்ரான்ஸ் வந்து பார்க்குறதுக்கு சின்னதாக இருந்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இந்த ஸ்டார்டர் பண்ணுறதுக்கு ஒரு அரை கிலோ ப்ரான்ஸ் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ப்ரான்ஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வீடியோவில் நான் ப்ரான்ஸ் எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த க்ளீன் பண்ண ப்ரான்ஸில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, அது கூடவே கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறம் ஒரு அரை லெமன் போல் புளிஞ்சு வச்சுருக்கிறேன். அந்த லெமன் ஜூஸையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ப்ரான்ஸ் ஸ்டார்டரோட நேம் பார்த்திங்கன்னா ப்ரான்ஸ் கோலிவாடா. ரெஸ்டாரண்ட்லாம் இந்த ப்ரான்ஸ் கோலிவாடா ரொம்பவே ஃபேமஸ். அதே சமயம் ரொம்பவே காஸ்ட்லியும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரான்ஸ் கோலிவாடாக்கு லெமன் ஜூஸை ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த லெமன் ஜூஸ் ஊற்றி பண்ணால் தான் கோலிவாடா கொஞ்சம் டேங்கியாக நல்லாயிருக்கும். இந்த மிக்சிங்கை ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுருக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் அல்லது மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், இது ஜஸ்ட் கலருக்கு தான். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள் அதாவது மல்லித்தூள், அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் சாட் மசாலா, கால் ஸ்பூன் போல் வறுத்து பொடிச்ச சீரகப்பொடி, அப்புறம் ஒரு ஸ்பூன் போல் நல்லா கெட்டி தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிக்சிங்க்கு ஒரு ஸ்பூன் தான் தயிர் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ மிக்சிங்க்கு தயிர் பத்தாது. ஸோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்குன்னு தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்துடக்கூடாது. நமக்கு இட்லி மாவு பஜ்ஜி மாவுலாம் எப்படி கட்டியாக இருக்குமோ அது மாதிரி கொஞ்சம் திக்காகவே இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மிக்சிங் மட்டும் கொஞ்சம் கவனமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே லிக்விட் ஆகிடுச்சுன்னா நமக்கு இந்த மசாலா ப்ரான்ஸில் பிடிக்காது. ஸோ பேட்டர் இந்த மாதிரி கட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ண வச்சுருந்த ப்ரான்ஸை சேர்த்துக்கலாம். ப்ரான்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி ப்ரான்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் மூடி வச்சிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஒரு கடையில் எண்ணெய் ஊற்றி அதை கேஸ் ஸ்டவ்வில் சூடாக்க வச்சுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ப்ரான்ஸ் எடுத்து ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த கோலி வடாக்கு கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால ஒன்றோடு ஒன்று ஒட்டி பிடிக்க சான்ஸ் இருக்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து போட்டுக்கோங்க. ப்ரான்ஸ் ஒரு சைடில் நல்லா வெந்து சுறுசுறுப்பு மாறினதுக்கப்புறமா லைட்டாக ஃப்ளிப் பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த ப்ரான்ஸ் கோலி வடாக்கு நம்ம டீப் ஃப்ரை தான் பண்ணணும், ஷாலோ ஃப்ரை பண்ணக்கூடாது. இந்த ப்ரான்ஸ் எண்ணெயில் வேகும் போதே நமக்கு எடுத்து சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த அளவுக்கு நாக்கில் எச்சி ஊறும். ப்ரான்ஸ் ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து நம்ம எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடலாம்.
இப்போ அடுத்த பேட்ச் ப்ரான்ஸையும் இதே மாதிரி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ரான்ஸ் கோலி வடை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கும். இதை நம்ம ஸ்டார்டராகவும் ட்ரை பண்ணலாம், சாதத்து கூடயும் ட்ரை பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டை பொறுத்தவரையிலும் ரெண்டாவது பேட்ச் சுட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு சுட்டது அவ்வளோமே கடகடன் காலியாயிரும். அந்த அளவுக்கு பசங்களுக்கு பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதே ப்ராசஸில் சிக்கனும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்கன்னா பன்னீர், மஷ்ரூம்லேயும் கூட இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த ப்ரான்ஸ் வச்சு நாகர்கோயில் ஸ்டைலில் ப்ரான்ஸ் குழம்பு, ப்ரான்ஸ் அவியல், அப்புறம் ப்ரான்ஸ் தொக்கு கூட ட்ரை பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக ரொம்பவே யூனிக்காக இருக்கும். இந்த ப்ரான்ஸ் கோலிவடை பண்ணுறது ரொம்பவே ஈஸி. அதே மாதிரி சீக்கிரமாகவே பண்ணி முடிச்சிடலாம், அதிக டைம் ஆகாது. அவ்வளவுதான், எல்லா ப்ரான்ஸையும் சூப்பராக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த ஆயில் சூடாக இருக்கும்போதே இதில் ரெண்டு க்ரீன் சில்லியும் ஃப்ரை பண்ணி போட்டு இது கூட சாப்பிட்டாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெஸ்டாரண்ட்லேயும் இதே மாதிரி ஃப்ரைட் க்ரீன் சில்லியும் ஆனியனும் வச்சு தான் கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த கோலிவாடை பண்ணும்போது ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்னென்னா, மேரினேட் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் வைக்கல, ஃபைவ் மினிட்ஸில், அதாவது ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகவே இல்லை, அதுக்கு முன்னாடி எடுத்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் அந்த மசாலாலாம் கொஞ்சம் ஆயிலில் உருந்துட்டு. ஸோ நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட நீங்கள் மேரினேட் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் உதிராமல் அழகாக கிடைக்கும். பல்லில்லாத சின்ன குழந்தைங்களிருந்து வயசான தாத்தா பாட்டிக்கு வர இந்த ப்ரான்ஸ் கோலிவாடை பிடிக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.